Viruchigam ராசிபலன் மார்ச் 16, 2025. இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மனநிலை அமைதியாக இருக்கும். எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது மிகவும் அவசியம். சிறிய தவறுகளும் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய நேரம் என்பதால் துடுக்காக முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டும். துணையுடன் நல்ல அணுகுமுறையில் உரையாடல் நடத்துவது உறவை பலப்படுத்தும். புதிய சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையில் சில முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரும். கலை மற்றும் பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இது மனநலத்தை உயர்த்தும். உயர் அதிகாரிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து நலமளிக்கும். இது அமைதி நிறைந்த நாளாக அமையும். 1. எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. திடீர் முடிவுகளை தவிர்க்கவும். செயல்களில் முன்னும் பின்னும் சிந்தித்து முடிவெடுக்கவும். தொழிலில், வேலை வாய்ப்புகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். நிதானமாக திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல பலன் கிடைக்கும். 2. துணையுடன் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். துணைவருடன் தேவையான அளவிற்கு நேரம் செலவிடவும். அவர்களின் கருத்துக்களை மதித்து நடந்து கொள்ளவும். சிறிய கருத்து வேறுபாடுகளால் உறவு பாதிக்கப்படாமல் பார்த்துக் கொள்ளவும். அன்பு, புரிதல் ஆகியவை உறவை மேலும் வலுப்படுத்தும். 3. வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் மாற்றங்கள் உருவாகும். புதிய யோசனைகள் உதயமாகும். வழக்கத்திற்கு மாறாக புதிய முடிவுகள் எடுப்பீர்கள். தொழில், வேலை, குடும்பம் போன்றவற்றில் புதிய வழிகளை ஆய்வு செய்யலாம். வாழ்க்கையில் முன்னேற விரும்புவோர் இந்த நாளை பயனுள்ளதாக பயன்படுத்தலாம். 4. பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். கேளிக்கைகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். பாடல், திரைப்படம், கதைகள், விளையாட்டு போன்றவற்றில் ஆர்வம் காட்டுவீர்கள். புதிதாக யாரோடு தொடர்பு ஏற்படுத்தும் வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தினருடன் நேரம் செலவிட்டு மகிழலாம். 5. கலைத்துறைகளில் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். கலை சம்பந்தமான வேலைகளில் முன்னேற்றம் ஏற்படும். சிற்பம், ஓவியம், நடனம், இசை போன்ற துறைகளில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். புதிய திறமைகளை வெளிப்படுத்த நல்ல நாள். புதிய கலை நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளலாம். 6. உயர் அதிகாரிகள் இடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். வேலை தொடர்பாக இருந்த முரண்பாடுகள் நீங்கும். உயர் அதிகாரிகளுடன் இருந்த மனக்கசப்புகள் தீரும். செயல்பாடுகளில் மாற்றம் கொண்டு வந்தால் உறவு மேம்படும். உங்கள் திறமைகளை நிரூபிக்க நல்ல சந்தர்ப்பம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. இன்று செய்ய வேண்டியவை: நிதானமாக செயல்படவும், எந்த முடிவையும் யோசித்த பிறகு எடுக்கவும். துணைவருடன் பேசும் போது மென்மையான அணுகுமுறையை பின்பற்றவும். புதிய யோசனைகள் தோன்றும் என்பதால் அவற்றை செயல்படுத்த திட்டமிடவும். பொழுதுபோக்கு, கலை மற்றும் கலை சார்ந்த தொழில்களில் ஈடுபடவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: திடீரென எந்த முக்கிய முடிவையும் எடுக்க வேண்டாம். துணைவருடன் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடாது, அனுசரித்து செல்ல வேண்டும். வாழ்க்கையில் புதிதாக எதையும் முயற்சி செய்வதில் பயம் கொள்ள வேண்டாம். உயர் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை.